பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
பருவநிலைச் சுழற்சியில் முக்கிய பங்கு வகிக்கும் உயிரினங்கள். இன்றைய அறிவியல் தகவல் காணொளியில் நாம் இயற்கை சூழலின் சமநிலையை வைத்திருக்க உதவும் முக்கிய தூண்களாக இருக்கும் உயிரினங்களை பற்றி பேசப்போகின்றோம். முக்கிய தூண்கள் என்றால் என்ன? ஒரு கட்டிடம் நிமிர்ந்திருக்க தூண்கள் அவசியம் போல இயற்கை சுற்றுச்சூழலிலும் சில உயிரினங்கள் மற்ற உயிரினங்களின் வாழ்வை நேரடியாக பாதிக்கும் வகையில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவை இல்லாவிடின் இயற்கை சூழல் முழுமையாக உடைந்து போகும். இந்த வகை உயிரினங்களை keystone species முக்கிய தூண்கள் என்கிறார்கள். எடுத்துக்காட்டாக ஓட்டர்ஸ். அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளில் உள்ள கடல் சுற்றுக்களில் ஓட்டர்ஸ் எனும் நீர்ச்சுரப் பயனுள்ள விலங்கு கெல்விங் என்ற பசுமை அடர்ந்த கடற்பயிர்களை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. ஓட்டர்ஸ் கடற்புழுக்கள் எனும் உயிரினங்களை தின்று அவைகளை கட்டுப்படுத்துகின்றன. இவ்வாறு சீ அர்ச்சின்ஸ் அளவு கட்டுப்படுவதால் கெல்ப் மரங்கள் வளர்ச்சி பெற முடிகின்றது. ஓட்டர்ஸ் இல்லாமல் சீ அர்ச்சின்ஸ் வளர்ந்து அனைத்து கெல்ப் மரங்களையும் அழிந்து போக காரணமாக கூடும். யானைகள். ஆப்பிரிக்கா மற்றும் இந்தியாவின் வனங்களில் யானைகள் மரம் மற்றும் கொடிகளை அகற்றுவதன் மூலம் திறந்த நிலங்களை உருவாக்குகின்றன. இதனால் புல்கள் வளர புல்வெளி வாழும் விலங்குகளுக்கு இடம் கிடைக்கின்றது. அதேபோல் யானைகள் மரங்களின் வித்துக்களை விரிந்த பகுதிகளுக்கு பரப்பும் பணியையும் செய்கின்றன. யானைகள் இல்லாமல் சில வனங்கள் அடர்ந்து வேறு உயிரினங்கள் இடம்பெயர வேண்டிய நிலை ஏற்படக்கூடும். ஓநாய்கள். அமெரிக்காவின் எல்லோஸ்டோன் நேஷனல் பார்க்கில் ஓநாய்கள் சில ஆண்டுகளுக்கு வெளியேற்றப்பட்டு இருந்தன. அப்போது இறுதிக்கட்ட உணவு கோளாறு ஏற்பட்டு மான்கள் அதிகமாகி செடிகள் அழிந்தன. பின்னர் ஓநாய்களை மீண்டும் அந்த பார்க்கில் அறிமுகப்படுத்திய போது சுற்றுச்சூழல் மீண்டும் சமநிலையை அடைந்தது. இது ஒரு பெரிய பாடம். ஒரே ஒரு உயிரினம் கூட இயற்கையின் நிலைமையை மாற்றும் சக்தி கொண்டது. நிறைவாக keystone species என்பதில் தேனீக்கள், புலி மற்றும் சில பறவைகள் அடங்கும். அதன் அளவோ எண்ணிக்கையோ இல்லாமல் அதன் பாதிப்பு அவைகளின் வலிமையாலேயே தீர்மானிக்கப்படும். இவை இல்லாமல் இயற்கையின் பசுமை, வளம், சமநிலை அனைத்தும் சீரழிந்து போகக்கூடும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.